மக்கள் சட்ட உரிமைகள் கவுன்சில் சேலத்தை தலைமையிடமாக கொண்டு செயல்பட்டிருக்கும் அமைப்பின் நிர்வாகிகள், உறுப்பினர்கள் பொதுமக்களுக்கான சட்ட விழிப்புணர்வு, சட்ட உரிமைகள், பெண்கள் பாதுகாப்பு, நுகர்வோர் உரிமை, நிதி மோசடி, இணைய மோசடி அனைவருக்கும் அறிந்து கொள்வதற்காக மத்திய மாநில அரசுகளின் திட்டங்களை மக்களுக்கு விளக்கினர். மாநில தலைவர் சந்திரசேகரன் தலைமையில் சேலம் மாவட்ட தலைவர் ஜெயக்குமார், செயலாளர் ஷானவாஸ், மாவட்ட ஊடகத் தலைவர் நாகராஜன், மாவட்ட மகளிரணி தலைவர் திவ்யலட்சுமி, செயலாளர் பார்வதி, வழக்கறிஞர்கள் சுரேந்திரன், விக்னேஸ்வரன், ஷாலினி, மணிபாரதி ஆகியோர் பங்கேற்று மக்களுக்கு இலவச சட்ட ஆலோசனைகளை வழங்கினர். முன்னதாக சேலம் மாவட்ட தலைவர் விழாவுக்கு வந்திருந்த வழக்கறிஞர்களையும் பொதுமக்களையும் வரவேற்றார். மற்றும் செயலாளர் ஷானவாஸ் மற்றும் மாவட்ட ஊடகத் தலைவர் நாகராஜன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். மாவட்ட மகளிரணி தலைவி திவ்யலட்சுமி, செயலாளர் பார்வதி மற்றும் அமைப்பில் உள்ள பெண்கள் மற்றும் வழக்கறிஞர்கள் குத்துவிளக்கேற்றி நிகழ்ச்சியை துவங்கி வைத்தனர். சேலம் மக்கள் சட்ட உரிமைகள் கவுன்சில் சார்பாக பொதுமக்கள் பொதுமக்களுக்கு உண்டான பல்வேறு பிரச்சனைகளை வழக்கறிஞர்கள் மூலம் நேற்று இலவச சட்ட ஆலோசனையை வழங்கி அனைவருக்கும் ஒரு பயனுள்ள நிகழ்ச்சியாக நடத்தினர். மற்றும் தற்போது பரவலாக நடைபெற்று வரும் இணையதள மோசடியை பற்றிய விழிப்புணர்வையும் வழக்கறிஞர்கள் வழக்க வழக்கறிஞர்கள் இலவச ஆலோசனை மூலம் எச்சரிக்கை செய்தனர். மற்றும் தற்போது பரவலாக நடைபெற்று வரும் பல்வேறு இந்த உறுப்பினர்களுக்கும் தீர்வு சொன்னனர்.
மக்கள் சட்ட உரிமைகள் கவுன்சில் என்ற இந்த மக்களுக்காக சட்ட விழிப்புணர்வுக்காக இந்த அமைப்பு இங்கு தொடங்கப்பட்டது. சேலம் தலைமையிடமாக தொடங்கப்பட்டது. மக்களுக்காக சட்ட விழிப்புணர்ச்சிக்காக இந்த அமைப்பு தொடங்கியுள்ளது. இதற்காக மக்களுக்காக ஒவ்வொரு இந்திய குடிமகனும் சட்ட விழிப்புணர்வு அறிய வேண்டும் என்பதற்காகவே இந்த அமைப்பு செய்ய தொடங்கப்பட்டது. ஏனெனில் சட்ட விழிப்புணர்வு தெரிந்தால் அரசுக்கும் மக்களுக்கும் இடைவெளி இல்லாமல் அனைத்தும் மக்களுக்கு நலத்திட்டங்களும் முறையான உரிமைகளையும் சட்ட ரீதியாகவும் போராடி வெற்றி பெற வேண்டும் என்பதற்காகவே இந்த அமைப்பு. நீங்கள் அனைவரும் இதில் இணைந்து அதற்கான சட்ட உதவிகளை நாங்கள் செய்ய உள்ளோம். இது சம்பந்தமாக எங்கள் சட்ட வழக்கறிஞர்கள் இது குறித்து உங்களுக்கு விளக்கம் அளிப்பார்கள்.
பேசலாமா? இன்று மக்கள் சட்ட விழிப்புணர்வு இயக்கத்தின் சார்பாக வழக்கறிஞர் சுரேந்திரன் ஆகிய நான் கலந்து கொண்டு இன்று நடைபெற்ற கூட்டத்தில் இன்று கலந்து கொண்ட அனைத்து உறுப்பினர்களுக்கும் பொது பொதுமக்கள் அனைவருக்கும் சட்டம் சம்பந்தமான அனைத்து கேள்விகளுக்கும் முறையாக சட்டப்படியான தகவல்களை நாங்கள் பதிலாக அறிவித்தோம், பதிலாக தெரிவித்தோம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
சார்
வணக்கம், என்னோட பேர் ஷாலினி. இன்னைக்கு இந்த ஈவெண்ட்டால் எல்லாருமே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். எ- எல்லா பீப்புளுக்குமே அவங்களோட ரைட்ஸ் அண்ட் ரெஸ்பான்சிபிலிட்டி பற்றி தெரிஞ்சிருக்கணும். Law is there for protect people. So உங்கள் ரைட்ஸை நீங்களே கேட்டு வாங்கிக்கோங்க, கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கணும். ஸோ அதுக்காக தான் இந்த ஈவெண்ட்.
சார், இன்றைக்கி வந்து இன்றைக்கி வந்து இந்த ஈவெண்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா சட்டத்துக்கு முன்னாடி எல்லோரும் சமம். அதில் எப்படி எப்படி தீர்வு சமுதாயத்தில் ஏற்படுற பிரச்சனையை பற்றி தெரிஞ்சு அதில் எப்படி எப்படி தீர்வளிப்படலாம்னு சொல்லிங்கிறத இன்றைக்கி சொல்லி சொல்லியிருந்தோம் சார்.
நன்றி. இந்திய அரசின் சட்டத்திற்கு பதிலாக கட்டுப்பட்டு மக்களும் மகிழ்ச்சியுடனும் சட்ட உரிமைகளுக்காகவும் நுகர்வோர்களுக்காகவும் பாதுகாப்புக்காகவும் பாடுபடுவோம் என்று அனைவருக்கும் தெரிவித்துக் கொள்கிறேன். சந்திரசேகரன், மாநில தலைவர்.
வணக்கம். மக்கள் சட்ட உரிமை சங்கம் மீட்டிங் வந்து கலந்துக்கிட்டேன். வக்கீல் சார் எல்லாம் நல்லா பேசினாங்க. நிறைய விஷயம் தெரிஞ்சுக்கிட்டேன். எல்ஐசி பற்றிலாம் எதுவுமே தெரியாது. இங்கே வந்து புது விஷயங்கள்லாம் கற்றுக்கிட்டேன். வணக்கம்.
இன்று நடைபெற்ற மனித உரிமைகள் சங்க மீட்டிங்கில் கலந்து கொண்டு வழக்கறிஞர்கள் எனக்கு தெரியாத விஷயங்கள் வழக்கறிஞர்கள் மூலமாக தெரிந்து கொண்டதில் வந்து மிக்க மகிழ்ச்சி. இந்நிகழ்ச்சியில் கலந்து கொண்டதுக்கு மிக்க நன்றி.